Shanti Shanti Shanti.
ஓம் ஆத்ம நமஸ்காரம். ஏழு மணி பன்னிரெண்டு நிமிடம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது சந்திரகோரை. இப்பொழுது இன்று புதன்கிழமை. புதன் குழந்தை காரகத்துவம் என்று சொல்வார்கள். சந்திரனையும் குழந்தைக்கு ஒப்பிடுவார்கள். சந்திரனுடைய குழந்தைதான் புதன் என்று சொல்லுவார்கள். இது ஞான ஞான ஜோதிடமாக ஒரு பக்கம் இருந்தாலும் சிவவாக்கியர் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை இப்பொழுது சொல்கிறேன். நான் என்று கரு பிடித்து கொண்டு வந்தவன் யாரடா என்று கேட்பார். ஆம், இப்பொழுது நான் கரு கலைதல் குறித்து தான் பேசுகிறேன். ஆம், நம்மிடத்திலே ஞான குழந்தையாக ஞான அனுபவமாக ஒரு வகையான ஞானத்தன்மை நம்முடைய மனதிற்கு நாம் உண்மையாக இருப்பதால் ஒரு ஞான பாதையில் நாம் நல்ல வழியில் முன்னேறிக் கொண்டிருப்போம். அந்த நல்ல வழியில் நாம் முன்னேறிக் கொண்டு இருப்பதை தடுக்கும் முகமாக புதிதாக எதையோ கற்றுக்கொண்டு மாற்று விதமாக புது வழிமுறைகளை கையாண்டால் ஏற்கனவே வந்த அந்த வழிமுறைக்கு இது எதிராக இருப்பதால் அது கருவிலேயே அழிந்து போகும். இப்படி தாய்மார்கள் சொல்லுவது போல காயிலே பிஞ்சிலேயே பூவிலேயே போய்விட்டது என்று சொல்வார்கள். முழு குழந்தையாக பூரண பிரம்மமாக பிறக்கவில்லை என்று சொல்வார்கள். அல்லது ஊனமுற்று பிறந்து விட்டது என்று சொல்லுவார்கள். அதை போல நம்முடைய ஞான பாதையில் ஒரே குரு, ஒரே தெய்வம், ஒரே மந்திரம் என்று ஒரு குறிப்பிட்ட பாதையை மாத்திரம் தொடர்ந்து நாம் செய்து கொண்டு பயிற்சி செய்து கொண்டு வந்தால், சுவாமி நித்யானந்த சிதாகாச கீதையில் சொன்னது போல தோண்டிய இடத்திலே தோண்டிக் கொண்டே இருந்தால் அது தண்ணீர் வந்தே தீரும் என்று சொல்லுவார். அதை போல நாம் ஒரு வித்தையை குறித்து நன்றாக கிரகித்துக் கொண்டு, சித்த வித்தையை குறித்து நன்றாக கிரகித்துக் கொண்டு, சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்ன அந்த விஷயங்களை மாத்திரம் நன்கு கிரகித்துக் கொண்டு அதை குறித்த நல்ல விஷயங்களை, அதற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாத்திரம் உள்ளில் சேர்த்து கொண்டு சுத்தமான விஷயமா என்று பார்த்து ஆராய்ச்சி செய்து சாப்பிட வேண்டும். தாயார் விஷத்தை புசித்தால் குழந்தை கருவிலே கலைந்துவிடும். தாயார் பலகீனமாக இருந்தால், சத்து இல்லாமல் இருந்தாலும் குழந்தை கலைந்துவிடும். தாயார் தேவையில்லாத தவறான செயல்களை செய்தாலும் குழந்தை கலைந்துவிடும். அதை போலவே சித்த வித்தியார்த்திகள் செய்யக்கூடாததை செய்யக்கூடாது, செய்ய வேண்டியதை மாத்திரம் செய்ய வேண்டும். செய்ய வேண்டிய பயிற்சியில் மாத்திரம் கவனம் செலுத்த வேண்டும். அந்த குழந்தையின் மீதே தியானத்தில் இருப்பது போல சித்த வித்தைக்கு சாதகமான விஷயங்களை மாத்திரம் செய்ய வேண்டும். சித்த வித்தை சம்பந்தப்பட்டதை தீவிர மனதுடன் பாதுகாப்பு உணர்வுடன் எப்பொழுதும் சித்த வித்தையை மேம்படுத்துவதிலேயே குறிக்கோளாக இருந்து வாழ்நாள் குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு செய்து வர வேண்டும். அப்படி செய்யாமல் இருக்கக்கூடாது. விஷத்தை புசித்தால் கரு கலைந்துவிடும். அதை போல எந்த உணவை சாப்பிட வேண்டுமோ அந்த உணவை மாத்திரம் சாப்பிட வேண்டும். நல்லெண்ணெயாகா, கடுகாகா, புளியாகா, உப்பு ஆகா, மிளகாய் ஆகாது என்று சொன்னால் அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். காரம் அதிகமாகவும் உப்பு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது என்று சொல்லுவார்கள். புளிப்பு சக்திகளை அதிகம் சேர்க்கக்கூடாது என்பார்கள். எண்ணெய் இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். மிளகாயை வறுத்து கொள்ள வேண்டும், வேண்டுமானால் புளியை வறுத்து கொள்ள வேண்டும், வேண்டுமானால் உப்பையும் வறுத்து கொள்ள வேண்டும், அப்பொழுது கொஞ்சம் பரவாயில்லை என்பார்கள். எதற்கு அந்த சோதனை கூட? முடிந்த அளவு தவிர்த்து கொண்டு மிளகு காரத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள், இந்து உப்பை சேர்த்துக் கொள்ளுங்கள், புளியை தவிர்த்து விடுங்கள். எலுமிச்சம்பழம் கூட விந்து நஷ்டத்தை செய்யும். குறிப்பாக அதிக குளிர்ச்சியோ அதிகமான காற்றோ அதிகமான மழையில் நனைவதோ கூட ஆகாது. இருபது நிமிடத்திற்கு மேல் நீரில் குளிக்கக்கூடாது என்பார்கள், விந்து நஷ்டமாகிவிடும் என்பார்கள். அப்படி நம்முடைய விந்தை சுக்கிலத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். ஒரு சொட்டு சுக்கிலத்தை கூட நம்மிடத்திலிருந்து நஷ்டம் பண்ணுவதற்கு இங்கு ஆள் இல்லை என்று சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கூறுகிறார். அதனால் சுக்கில நஷ்டம் ஆகாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது சந்தான உற்பத்திக்கு மாத்திரம் திருமணம் செய்தவர்கள் போகம் செய்யலாம் என்கிற அளவிலே நாம் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். பக்குவப்பட்டவர்கள் காமத்திலிருந்து சுலபமாக விடுபடலாம், அது புல்லுக்கு சமமான விஷயம் என்று சிவானந்த பரமஹம்சர் நமக்கு கூறியிருப்பது இங்கு கவனிக்கத்தக்கது. அதேபோல் ஒரு சித்த வித்தியார்த்தி என்பவர் எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான பயிற்சிகளை யூடியூப்பிலும் பேஸ்புக்கிலும் மற்றும் நேரிலும் கூட்டங்களிலும் பல்வேறு சபைகளிலும் சொல்லித் தந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறெல்லாம் நீங்கள் போய் அதையற்ற அதையெல்லாம் கேட்டு நீங்கள் நடந்தீர்கள் என்றால், உங்கள் லட்சியத்துக்கு துணையாக வராத விஷயங்களை நீங்கள் சேர்த்தீர்கள் என்றால், நீங்கள் ஒரு முறையில் நன்றாக மேலே வந்தீர்கள், அந்த முறைகளெல்லாம் வீணாக போய்விடும். நன்றாக கவனத்தில் வையுங்கள். அந்த கரு கருவிலேயே கலைந்து போனால் நீங்கள் பூரண உண்மையை ஒருபோதும் தெரிந்து கொள்ள முடியாது. இந்த பிறவி வீணாகிவிடும் என்ற பயம் உங்களுக்கு இருக்க வேண்டும். தயவு செய்து சொல்லுகிறேன், இதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜெகதீசன் கோவில்பட்டியிலிருந்து திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன். நான் நூறு விதமான ஆன்மீக விஷயங்களை தேடி கண்டுகொண்டேன். அதாவது சித்த வித்தை இல்லாமல் வேறு ஏதாவது இருக்குமா? எனது இருபத்தி ரெண்டாவது வயதில் சித்த வித்தையை பெற்றாலும் வேறு ஏதாவது இதைவிட நுட்பமாக சுலபமான குறுக்கு பாதை இருக்கிறதா என்றெல்லாம் தேடினேன். ஆம், நிறைய பாதைகளில் பயணித்து பயணித்துதான் கடைசியில் இறுதியாக சித்த வித்தைக்கு மேலான வித்தை இல்லை என்பதை உறுதியாக கண்டுகொண்டேன்.
இதிலேயே சகல வித்தைகளும் அடங்கிவிடுகிறது. இந்த சித்த வித்தைக்குள் சகலமும் அடங்கிவிடுவதால் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மேல் பூரண நம்பிக்கை வைத்து இதனையே நீங்கள் கை கொள்ளுங்கள். தொடர்ந்து இதையே அபியாசம் செய்து வாருங்கள். இதனால் மேலான அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்ய செய்ய சுவாமியே சிவானந்த பரமஹம்சரே உங்க ஜீவனுக்குள் புகுந்து உங்க ஜீவ ஆற்றலுக்குள் ஜீவனாய் கலந்து உங்கள் கதியை நன்றாக மாற்றி உயர்த்தி கொண்டே இருப்பார். நீங்கள் உங்கள் மனதிற்கு நீங்கள் முதலில் உண்மையாக இருந்தால்தான் உங்கள் மனதாகிய குரு உங்களை வழிநடத்தி மேலே கொண்டு வரும். அதனால் பலவித ஆசைகளுக்கும் ஏறின மரத்தை விட்டு இறங்கி வேறொரு மரத்தை பார்த்தவன் ஆயிரம் மரம் பார்த்த தச்சன் ஒரு மரமும் வெட்ட மாட்டான் என்கிற கதையாக ஆகிவிடக்கூடாதல்லவா? அந்த வகையிலே நீங்கள் ஜாக்கிரதையாக இந்த சித்த வித்தையே கதி என்று இதை நன்றாக உண்மையில் சரியாக நுட்பமாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தீர்க்கமாக கிரகித்துக் கொள்ளுங்கள். சரியாக கிரகித்துக் கொள்ளுங்கள். சரியாக கிரகிக்க வேண்டும் என்ற ஆர்வம் சிரத்தையே உங்களுக்கு சரியான வித்தையை காட்டி தந்துவிடும். சுவாமி சொன்ன சித்த வித்தை குறிப்புகளை நன்றாக உணர்ந்து கொண்டு செய்து வரும்படி கேட்டுக்கொண்டு.